சேதப்படுத்த வேண்டாம் தயவு செய்து.
வண்டியை வண்டி நாஸ்தியாயிடுச்சு.
அடுத்த தீர்மானம் வாசிங்க.
தலைவர்.
தீர்மானம் எண் ஒன்று. அண்மையில் ஒன்றிய அரசு நிறைவேற்றியுள்ள வக்ஃபு திருத்த சட்டம் அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள வழிபாட்டு உரிமைகளுக்கும் தனிமனித உரிமைகளுக்கும் எதிரானது. இந்திய முஸ்லிம்களை வேட்டையாடும் கெடுநோக்கம் கொண்டது. முஸ்லிம்களை தனிமைப்படுத்துவதை இலக்காக கொண்டது என்று உறுதியாக நம்புகிறோம். இச்சட்டத்தை கொண்டு வந்ததற்கு ஒன்றிய அரசு கூறும் காரணங்கள் ஏற்கத்தக்கவை அல்ல. குடியுரிமை திருத்த சட்டம், முத்தலாக் தடை சட்டம், காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து என சிறுபான்மையினருக்கு எதிராக தொடர்ந்து ஓர வஞ்சனையோடு சட்டங்களை இயற்றி வரும் ஒன்றிய அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒன்றிய அரசை இந்த தீர்மானம் வலியுறுத்துகிறது.
இரண்டாவது தீர்மானத்தை கடலூர் நெல்லிக்குப்பம் பண்ருட்டி செயலாளர் மௌலவி என் அபு அபூபக்கர் அன்வாரி.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தீர்மானம் இரண்டு. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றிய தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தீர்மானத்தை ஆதரித்த எதிர்கட்சிகளுக்கும் உள்ளம் கனிந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தீர்மானம் பாசிசத்திற்கு எதிரான தத்துவ போரில் வெற்றிக்கனியை பறிப்போம் என்கிற புதிய நம்பிக்கையை இந்திய மக்களின் இதயங்களில் விதைத்துள்ளதை எண்ணி பெருமகிழ்வு கொள்கிறோம். இத்தீர்மானத்தை பாஜக அல்லாத எல்லா கட்சிகளும் ஆதரித்துள்ளதின் மூலம் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை அரசியல் ரீதியாக தனிமைப்படுத்தி இந்தியாவுக்கே தமிழ்நாடு வழிகாட்டுகிறது. பாஜக அல்லாத கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் தமது சட்டமன்றங்களில் இது போன்ற தீர்மானங்களை இயற்றுவதோடு இது போன்ற கருப்பு சட்டங்களை எங்கள் மாநிலங்களில் நாங்கள் செயல்படுத்த மாட்டோம் என்று அறிவிக்க வேண்டும். நாரே தக்பீர், அல்லாஹு நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர்.
அல்லாஹ். அடுத்த தீர்மானத்தை காட்டுமன்னார்குடி வட்டார செயலாளர் மௌலவி எம் முகமது இர்ஷாத் இர்ஷாதி வாசிக்கின்றார்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தீர்மானம் மூன்று. மக்களாட்சி தத்துவமும் மதற்சார்பின்மையும் பேராபத்துக்கு ஆளாகி நிற்கும் இந்த நெருக்கடியான சூழலில் சிறுபான்மையினருக்கு எதிரான ஒன்றிய அரசின் பெரும்பான்மைவாத பாசிச போக்கினை கண்டித்து பாராளுமன்றத்தில் துணிச்சலாக மாபெரும் கருத்து போர் ஒன்றை நடத்தி இந்திய மக்களின் மனசாட்சியாக எதிரொலித்த ஐஎன்டிஐஏ கூட்டணி உறுப்பினர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர்.
நாரே தக்பீர், அல்லாஹ். அடுத்த தீர்மானத்தை குறிஞ்சிப்பாடி நெய்வேலி வட்டாரத்தின் தலைவர் மௌலவி முகமது ரஃபீக் ரஹீமி அவர்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வக்ஃப் திருத்த சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ள அரசியல் கட்சிகள், சமுதாய அமைப்புகள், தனிநபர்கள் ஆகியோருடைய முயற்சிகளை வெகுவாக பாராட்டுகின்றோம். இவ்வழக்கில் தேவையான ஒத்துழைப்புகளை தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் சட்டக்குழு முழுமையாக வழங்கும். நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர். அடுத்த தீர்மானத்தை விருத்தாசலம் வேப்பூர் திட்டக்குடி வட்டாரத்தின் செயலாளர் மௌலவி முகமது உஸ்மான் பன்பவி.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தீர்மானம் ஐந்து. ஆன்மீகத்தின் தொட்டிலாகவும் அறநெறிகளின் சோலையாகவும் திகழ்ந்து வந்த இந்திய தேசத்தை மதவெறியின் வேட்டைக்காடாக மாற்றும் வண்ணம் சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு பரப்புரையை நிறுவனமயப்படுத்தி குடிசை தொழிலைப் போல் அதை நாடெங்கும் நிறுவி நடத்தி வருகின்ற சனாதன அமைப்புகளின் தீய கரங்களிலிருந்து சிறுபான்மையினரை காப்பாற்ற எல்லா மாநில அரசுகளும் சிறப்பு சட்டங்களை இயற்ற வேண்டுமென இந்த கூட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துகிறோம். நாரே தக்பீர்.
அடுத்த தீர்மானத்தை சிதம்பரம் புவனகிரி வட்டார தலைவர் மௌலவி முகமது ஷிப்லி ரஹ்மானி ஹசரத் அவர்கள்.
காப்பியா? திரும்ப காப்பி தான் கொடுக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பில் நடைபெற்றிருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை கண்டித்து நடைபெற்ற கூட்டத்தில் இயற்றப்பட்ட ஆறாவது தீர்மானம், சமூக ஊடகங்களிலும் அரசியல் மேடைகளிலும் சிறுபான்மையினருக்கு எதிராக வெறுப்பு பரப்புரை செய்து சமூக நல்லிணக்கத்தை கெடுத்து மக்கள் மனங்களில் நஞ்சை விதைத்து சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் தீய சக்திகளை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க ஏதுவாக சிறப்பு புலனாய்வு பிரிவு ஒன்றை மாநில அரசுகள் அமைக்க வேண்டும் என்று கவலையோடும் அக்கறையோடும் இந்த கூட்டத்தின் சார்பிலே வலியுறுத்துகிறோம்.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
அடுத்ததாக நன்றியுரை சிதம்பரம் வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் செயலாளர் மௌலவி ஷேக் ஆதம் மலாஹிர் ஹஜரத் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இந்நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியவர்களுக்கும் முன்னிலை வகித்தவர்களுக்கும் கிராத் ஓதியவர்களுக்கும் வரவேற்புரை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியவர்களுக்கும் கண்டனை உரையாற்றியவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் சட்டமன்றத்திலே தனி தீர்மானம் கொண்டு வந்த நமது முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நாடாளுமன்றத்திலே இந்த சட்டத்தை கண்டித்து உரையாற்றிய அனைத்து கட்சி உறுப்பினர்களுக்கும் இந்த ஜமாத்துல் உலமா சபை கூட்டத்தின் மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் ஒலிபெருக்கி வழங்கிய நபர்களுக்கும் மரியாதைக்குரிய ஜஹீர் அண்ணன் அவர்களுக்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் நூர் முகமது ஷா அவுலியா தர்காவுடைய நிர்வாக பெருமக்களுக்கும் காவல்துறை சகோதரர்களுக்கும் வாலண்டியர்ஸாக இருந்து கொண்டு பல்வேறு பணிகளை சிறப்பாக செயலாற்றிய இளைஞர் பெருமக்களுக்கும் ஜமாத்துல் உலமாவுடைய உறுப்பினர்களுக்கும் மாநில தலைவர் அவர்களுக்கும் ஊடக உறுப்பினர்களுக்கும் நன்றியை இந்த நன்னேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். மைக் செட் அமைத்து கொடுத்தவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்ததாக துவா காட்டுமன்னார்குடி லால்பேட்டை வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் கௌரவ தலைவர் மௌலானா ஹாஃபில் காரி ஆர் இசட் முகமது அஹம்மது அமானி ஹசரத் அவர்கள்.
ஏன் பேசுங்க மௌலானா, கேக்குதா?
بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய நோக்கங்களை நீ நிறைவேற்றுவாயாக.
ஆமீன்.
இங்கே எத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கின்றார்களோ அந்த நோக்கங்களை நீ நிறைவேற்றுவாயாக.
ஆமீன்.
தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சார்பாக நடத்துகின்ற இந்த பெரும் கூட்டம், கடலூர் மாவட்டம் சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த கூட்டம், உலமாக்கள், பொதுமக்கள், அரசியல் தலைவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். யா அல்லாஹ், அதை நீ கபூல் செய்வாயாக.
ஆமீன். ஆமீன்.
இஸ்லாம் தோன்றியது பல லட்சக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாலே. என்று உலகம் தோன்றியதோ அப்போ இஸ்லாம் தோன்றியது. யா அல்லாஹ், அந்த முஸ்லிம்களுக்கு தொந்தரவு கொண்டார்கள்.
ஆமீன்.
யா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய குர்ஆனையும் பெருமானாருடைய ஹதீஸுக்கு நேர் மாற்றமாக சட்டங்களை தீர்ப்பு செய்கின்றார்கள்.
ஆமீன்.
யா அல்லாஹ், மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம், மக்காவிலே மக்கத்து குஃபார்கள் அப்பொழுது இருந்தார்கள்.
ஆமீன்.
மக்கத்து குஃபார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் உள்ளே இருக்க வேண்டும், வெளியே வரக்கூடாது என்று ஒரு உடன்படிக்கை எழுதினார்கள். யா அல்லாஹ், அது சில நாட்கள் அது நடைபெற்று இருந்தது.
ஆமீன்.
அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தாலிப் அவர்களிடத்திலே சொல்லி அனுப்பினார்கள். அவர்கள் உடன்படிக்கை செய்தார்கள், அது அழிந்து விட்டது, அது அழிந்து விட்டது, அல்லாஹ்வுடைய பேர் மட்டும் அதிலே இருக்கிறது என்று சொன்னார்கள். யா அல்லாஹ், அங்கே பார்க்கும் பொழுது அவர்கள் தெரிந்த அவர்கள் உடன்படிக்கை செய்த அத்தனையும் அழிந்து விட்டது.
ஆமீன்.
யா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பேரு மட்டும் பாக்கி இருந்தது. யா அல்லாஹ், குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் ஷரியத்திற்கும் மாற்றம் செய்வார்கள் யார் இருந்தாலும் சரி, உலகத்தில் இருக்கின்ற அத்தனை முஸ்லிம்கள் ஒன்று திரண்டுவார்கள். யா அல்லாஹ், அல்லாஹுக்காக வேண்டியும் அவனுடைய குர்ஆனுக்காக வேண்டியும் அவனுடைய ஷரியத்திற்காக வேண்டியும் ஷஹீத் ஆகுவோம். யா அல்லாஹ், எங்களோடு மற்ற மதத்தர்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் யாரெல்லாம் எங்களோடு இருக்கின்றார்களோ அவர்களும் அதற்காக அர்ப்பணிப்பார்கள். யா அல்லாஹ், இந்த மேடையிலே உலமாக்கள் கண்ணியத்திற்குரிய தமிழ்நாடு ஜமாத்துலமாவுடைய தகுதிமிக்க தலைவர் ஹாஜா மொஹிதீன் ஹசரத் அவர்களும் கடலூர் மாவட்ட முகமது அலி ஹசரத் அவர்களும் பெரும் பெரும் தலைவர்கள், அதிலும் குறிப்பாக திருமாவளவன் அவர்கள் இஸ்லாத்தை பற்றி வக்ஃபை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். யா அல்லாஹ், அதை நாங்கெல்லாம் எதிர்த்திருக்கின்றோம். யா அல்லாஹ், உன்னுடைய சக்தி அல்லாமல் வேறு எதுவுமே நடக்காது. யா அல்லாஹ், அவர்கள் தீர்மானம் செய்ததை அழித்து விடு. யா அல்லாஹ், மக்காவிலே முஸ்லிம்களுக்கு எப்படி வேதனையை கொடுமைப்படுத்த வேண்டும் என்று எழுந்தார்களோ இவர்கள் செய்த தீர்மானத்தை அழித்து விடு. யா அல்லாஹ். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி கல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வாலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த வாலண்டியர்ஸ் பிள்ளைங்க இந்த சேருங்களை மட்டும் கொஞ்சம் எடுத்து அடுக்கி விட்டுருங்க. அங்கங்கன ஒரு பத்து இருபது சேரா அடுக்கி விட்டுருங்க. கொஞ்சம் அந்தந்த இடத்துல வெளியில இருக்கிறவங்க கொஞ்சம் உள்ள வாங்க, கிரவுண்டுக்குள்ள மைதானத்துக்கு வாங்க.
உலமாக்களும் கொஞ்சம் என்ன செய்யுங்க, சேர்களை அடுக்கி விடுங்க. நானும் வர்றேன் அடுக்கு.
பஸ் எடுத்து அவ்வளவுதான். சாப்பிடணும்.